சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தோல்வி குறித்து டெய்லியும் ஆராய்ஞ்சுக்கிட்டே இருக்காரு. மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்துல போய் ஒவ்வொருத்தர்ட்டையும் என்னென்னன்ட்டு டீப்பா கேட்டுக்கிட்டே இருக்காரு. ஒரு நல்ல முயற்சியா பாக்குறீங்களா?
அதாவது நீங்க இதெல்லாம் கேட்காமலே உங்களுக்கு பல விஷயங்கள் தெரியும். பட் உழைக்கிறார், நம்ம உழைக்கிறாரு, இருக்கிறாரு, பொறுமையா இருந்து கேட்கிறாரு, அதை நம்ம குறை சொல்லிடக்கூடாது. ஆனா உங்களுக்கு தெரியாதா, கைப்புண்ணுக்கு அது கண்ணாடி, the thing it self ஸ்பீக்னு சொல்லுவாங்க சட்டத்துல. வெளிப்படையாவே தெரிஞ்ச விஷயம் தானே. மக்கள் திலகம் எம்ஜிஆர் கிட்ட ரெட்டல இருக்கிறது வர பல வெற்றிகளை பெற்றார். தோத்தா கூட அவரு 80ல கூட மக்களவையில தோத்தா கூட அவர் தான் நம்பர் 1 லீடருங்க லெவல்ல 16 23 சேர்ந்துதான் அவரை தோக்கடிச்சு. சோ அந்த பொசிஷன்ல இருந்து இன்னைக்கு ரெட்டையில வந்து தாமரை கிட்ட திணற ஆரம்பிச்சிடுச்சு. உதயசூரியன் ரெட்டலைய பொசுக்கி எரிச்சு போட்டுட்டு இருக்குங்கிறத நான் பலமுறை சொல்லிட்டு தான் இருக்கிறேன். உதயசூரியனால இந்த அளவுக்கு கலைஞர் கையில உதயசூரியனும் ஜெயலலிதா அம்மையார் கையில இருக்கிற ரெட்டலையும் இருக்கும்போது உதயசூரியன் தான் ஒளி தர தவறிடுச்சு. மக்கள் தலைவர் எம்ஜிஆர் உதயசூரியனையே வீழ்த்தினவர். ஆனா ஸ்டாலின் கையில இருக்கக்கூடிய உதயசூரியன் கிட்ட இந்த ரெட்டையில கருகி சாம்பலாகி எம்ஜிஆர் தொண்டர்கள், ஜெயலலிதா அபிமானிகள் என் மேல வருத்தப்படுறாங்க. என்னுடைய எண் 9176372367 போட்டு விடாதீங்க ரவீந்திரன் துரைசாமின்னு ஐயா முதுவன் பழனிசாமிக்கு ஆட்கள் எல்லாம் தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நாம வெளிப்படையாவே எம்ஜிஆர் டிவிலேயே அந்த எண்ணை நாம சொல்றோம். காரணம், ஒரு வெற்றி சின்னமா இருந்த ரெட்டலைய இன்னைக்கு வந்து ஒரு தோல்வியின் அடையாளமாட்டு, ஒரு வேல்யூ இல்லாத சின்னமாட்டு அவர் ஆக்கிட்டு சின்னத்துக்கு வேல்யூ போயிடுச்சு. விவசாயில 6.8 எடுத்த சீமான் மைக்கில் 8.2, அது மக்களவை தேர்தலில் எடுத்துட்டார். நீங்க பாத்தீங்கன்னா திருநெல்வேலியில மக்கள் தலைவர் எம்ஜிஆர் 77ல ஆட்சி அதிகாரத்துக்கு வரும்போது எங்களோட சீனியர் GR Edmund sir, பரதவ மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவர், அவரை கேண்டிடேட்டா போட்டார். நெல்லை கண்ணங்கிற அந்த சைவ பிள்ளைமார் வாழக்கூடிய இடத்துல அவரை நல்ல லீடிங்ல தோக்கடிச்சாரு எங்க சார். அடுத்து பாளையங்கோட்டையில நாஞ்சில் மனோகரனை வந்து எம்ஜிஆர் எளிதில் வெற்றி பெற செய்தார். நாஞ்சில் மனோகரன் ஒரு பரதவ மீனவர். பரதவர்கள் திருநெல்வேலியில ரொம்ப ஏதோ அங்க மைக்ரேட் ஆகி ஒரு 100 வீடு இருக்கலாம், அதுக்கு மேல இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஈழவர்கள்னு சொல்லக்கூடிய இல்லத்து பிள்ளைமார், பணிக்கர், சாணா பிள்ளை என்று சொல்லக்கூடிய அந்த சமூகத்தை சேர்ந்த ஈழவர் இல்லத்தார், அந்த சமூகத்தை சேர்ந்த அந்த சமூகம் அங்க வந்து ரொம்ப கம்மி. அந்த சமூகத்தை சேர்ந்த நாஞ்சில் மனோகரன் நிறுத்தி மக்கள் தலைவர் எம்ஜிஆர் ஜெயிக்க வச்சார்.
இங்க ராதாபுரத்துல OSM யூசுப்னு ஒரு இஸ்லாமிய சகோதரர் வந்து நாடார்கள் பெரும்பான்மை இடத்துல பால்பாண்டிங்கிற ஜனதா கட்சி வேட்பாளரை தோற்கடிச்சு காட்டினார். மேலும் அங்க இன்னைக்கு திருநெல்வேலி மக்களவையில் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதியில அம்பாசமுத்திரத்துல ஒரு கம்யூனிஸ்ட், இடது கம்யூனிஸ்ட் வேட்பாளர் எம்ஜிஆர் ஆதரவாளர் நல்ல சிவான்னு நினைக்கிறேன், அவர் வெற்றி பெற்றதா எனக்கு ஞாபகம். நாங்குநேரில வந்து ஒரு வேலையா அவர் வந்து ரெண்டாவது இடம் வந்தார். ஜான் வின்சென்ட் நாங்குநேரில ஜனதா வெற்றி பெற்றது. இப்படி அந்த மக்களவைக்குட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் பெரும்பாலும் வெற்றி கொடிய நாட்டின மக்கள் திலகம் எம்ஜிஆர் ரெட்டலையில அந்த வெற்றியை நிரூபிச்சு காட்டினாங்க. மற்ற பகுதிகளில் தோக்கும் போது PH Pandian 1999ஆம் ஆண்டு நினைக்கிறேன், சேலத்துல செல்வ கணபதி ஜெயிக்கும் போது PH Pandian நெல்லையில ஜெயித்து காட்டினார். 99ஆம் ஆண்டு நினைக்கிறேன், நல்லா ஞாபகம் இருக்கு. செல்வ கணபதி ஒரு வாழப்பாடி ராமமூர்த்திய ஜெயன் கில்லரா தோக்கடிச்சு காட்டினது, ரெட்டலையில தோக்கடிச்சு காட்டினது ஞாபகம் இருக்கு. இப்படி ஒரு சமதளத்துல இருக்கக்கூடிய சேலத்துக்கும் திருநெல்வேலிக்குள்ள இருந்த வித்தியாசத்தை பாருங்க. திருநெல்வேலியில அதிமுகவின் செல்வாக்கு ஒரு 8% வாக்குகள், சேலத்துல 38% வாக்குகள். அப்ப ரெட்டலை அல்ல. நீங்க ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருந்தா ஜாதிவாரி கணக்கெடுப்பு இல்லாம ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கு 10.5% இடஒதுக்கீடு கொடுத்திருப்பாங்களா? எப்படி செய்திருப்பாங்க அந்த அம்மையார்? அப்போ எம்பிசில நீங்க மாறுதலை செய்றீங்க, வன்னியர் சமுதாயத்துக்கு உரிய இடம் கிடைக்கிறதுக்கு டாக்டர் ஐயாவோட போராட்டத்துக்கு நீங்க பண்றீங்க, ஓகே. அதே மாதிரி பிசில நீங்க செய்யணுமா வேண்டாமா? பிசில யாதவர்கள் உரிய இடம் பெற்றிருக்காங்களா? மனசாட்சிப்படி யோசிச்சு பார்க்கணுமா எடப்பாடி பழனிசாமியும்?
இல்ல, இப்ப எடப்பாடி பழனிசாமியாலதான் ரெட்டலைக்கு மதிப்பு குறைஞ்சிருச்சா?
கண்டிப்பா அதைத்தான் நான் சொல்ல வர்றேன். ரெட்டலைக்கு யாதவர்கள் இடஒதுக்கீடு கொடுக்கல, பிசில முத்தரையர்களுக்கு கொடுக்கல, செங்குந்தருக்கு கொடுக்கல, விஸ்வகர்மா கொடுக்கல. சி.வி. சண்முகமும் நானும் உட்காரதுக்கு தயாரா இருக்கும், அல்லது ஒரு அட்வொகேட் யாரையாவது உட்கார சொன்னா கூட நியூஸ் ஜேல உட்கார தயாரா இருக்கேன். பிசியில பாதிக்கப்படக்கூடிய இந்த சமூகங்களுக்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி எந்த நியாயத்தையும் பண்ணல. ஆனா எம்பிசியில எடுத்தேன் கவிழ்த்தேன்னு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம 10.5 கொடுத்தார். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதோட கூடுதல் கூட கொடுங்க, அது நம்ம மறுக்க வரல. ஆக இன்னைக்கு உள்ள விளைவு என்ன? சேலத்துல 38% வாக்கெடுத்து நீங்க தோல்வி அடைகிறீங்கன்னா அந்த 38% காரணம் 10.5 இரட்டையில அல்ல. இதுதான் நான் சொல்ல வர்றேன். ரெட்டலைக்கு ஓட்டு போட்ட சமூகங்கள்லாம் அதை விட்டு போயிட்டாங்க, அருந்ததியர்கள் போயிட்டாங்க, பறையர் சமூக சகோதரர்கள் போயிட்டாங்க. நீங்க ரெட்டலைக்கு எம்ஜிஆரா புரட்சி தலைவர் மக்கள் திலகம் எம்ஜிஆரா முத்தமிழறிஞர் கலைஞரான்னு சொல்லும் போது உதயசூரியனுக்கு ஓட்டு போட்ட வன்னியர்கள் தான் இன்னைக்கு உங்களுக்கு 10.5க்காக எடப்பாடி பழனிசாமிக்கு வாக்களிச்சிருக்காங்க. அப்ப AIADMK beneficiary caste, நான் பெனிஃபிஷரி காஸ்ட்னு பிரிஞ்சிட்டு அதிமுகவில் பலனுள்ள ரெண்டு ஜாதிகள்னா முதன்மை ஜாதியாட்டு வன்னியர் சமுதாயம் இருக்குது. 10.5 பிசியில உள்ள ஜாதிகளுக்கு இழைக்கப்படுகிற அநீதியை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாம பிசியில எந்த மாற்றத்தையும் செய்யாம பிசியில ஏன் கை வைக்கல எடப்பாடி பழனிசாமி அவர்களே? மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்கள். பிசியில் இந்த சமூகங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டு இடஒதுக்கீடில் உரிய இடம் கிடைக்காத போது நீங்கள் யாதவர்களின் நலனை பற்றி கவலைப்படவில்லை, முத்தரையர்களின் நலனை பற்றி கவலைப்படவில்லை, செங்குந்தர்களின் நலனை பற்றி கவலைப்படவில்லை, விஸ்வகர்மா மக்களின் நலனை பற்றி கவலைப்படவில்லை. நான் எல்லாம் தெரிந்து எக்ஸ்ட்ராடினரியாக என் ஜாதிக்காக பேசவில்லை, நியாயத்துக்காக பேசுகிறேன். உங்கள் மனச்சாட்சிக்கு தெரியும் நான் என்ன பேசுகிறேன் என்பது உங்களுக்கு புரியும், சி.வி. சண்முகத்துக்கு புரியும். ஏன் இந்த போலி வேடம், ஏன் இந்த ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு என்ற வஞ்சக தன்மை நீங்க செய்திருக்க வேண்டுமா வேண்டாமா? எம்பிசியில் மாற்றங்களை செய்தீர்கள், ஓகே, அதில் பல முரண்பாடுகள் பல கேள்விகள் இருந்தாலும் கூட பிசியில் ஏன் டச் பண்ணவில்லை? பிசியை மட்டும் டச் பண்ணாத நோக்கம் என்ன? அதன் நுண்ணிய காரணம் என்ன? என்ன சொல்லுங்கள் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களே. ஜெயலலிதா அம்மையார் இருந்தால் இப்படி செய்திருப்பார்களா? நீங்கள் செய்தீர்கள். உங்களுக்கு கிடைத்த அதிகாரத்தை பயன்படுத்தி எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று செய்தீர்கள். இன்று ரெட்டலையை பலனில்லாத சமூகங்கள் எல்லாம் பிச்சி பிசரட்டாகி எரிந்து போய்விட்டனர். ஏன் முக்குலத்தோர் சமுதாயம் திண்டுக்கல்லிலே மக்கள் திலகம் எம்ஜிஆரை வெற்றி பெற செய்த சமுதாயம், இவர் மாயாத்தேவரை மிகப்பெரிய வெற்றி பெற செய்த சமுதாயம், 50% மேல ஓட்டெடுத்து அதிமுக முதல் முதல் தன் வெற்றியை சுவைத்த ஒரு சமுதாயம் நிறைந்த பகுதி திண்டுக்கல்லில் என்ன நிலைமை என்று பாருங்கள். கம்யூனிஸ்ட் கட்சிகள் 58% வாக்கெடுத்து கம்யூனிஸ்ட் கட்சியின் சின்னம் யாருக்காவது தெரியுமா? அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். உங்கள் இரட்டை இலை தப்பித்தோம் பிழைத்தோம் என்று டெபாசிட்டை காப்பாற்றுகிறார்கள். அது கூட முத்தரையர் சமுதாயம் ஒரு நன்றி உணர்வில் கொஞ்சம் வாக்களிச்சனால்தான் டெபாசிட் கிடைச்சது, அல்லது அந்த டெபாசிட்டோட கிடைக்காது. இன்னொரு சமூகம் ஓரளவுக்கு வாக்களிச்சுன்னா ஒட்டன்சத்திர பகுதி உங்க கொங்கு வேளாளர் சமுதாயம் பிசியில கை வைக்கல, அவங்க ஓட்டு போடுறாங்க, போடத்தான் செய்வாங்க, கொஞ்சம் போட்டாங்க. ஆக அந்த பலன் இல்லாத சமூகங்கள் எல்லாம் இரட்டையிலை விட்டு வெளியேறிவிட்டார்கள். கள்ளர்கள் வெளியேறிவிட்டார்கள், மறவர்கள் வெளியேறிவிட்டார்கள், பிரமலை கள்ளர்கள் வெளியேறிவிட்டார்கள், அகமுடையார்கள் வெளியேறிவிட்டார்கள். யோசித்து பார்த்தீர்களா ஏன் இப்படி அவர்கள் வெளியேறிவிட்டார்கள்? நீங்கள் சசிகலாவை வீழ்த்தினீர்கள், தினகரனை வீழ்த்தினீர்கள். அடிச்சதெல்லாம் தான் என்றார் என் நண்பர், மதிப்புக்கு மரியாதைக்குரிய என் சகோதரர் ரங்கராஜ் பாண்டே சகோதரர் அவர்கள். ஆனால் சார்ந்து நின்று பழக்கப்பட்டவர், யாரை எதிர்த்தும் சதி செய்யாதவர், தமிழக மக்கள் மத்தியிலே நல்லவர், அமைதியானவர், விசுவாசமானவர், ஜெயலலிதாவாலே பரதன் என்று பாராட்டப்பட்ட ஓபிஎஸ்க்கு அநீதி செய்தீர்களே, அது நியாயமா? என்ன காரணம் உண்டு? அவர் தர்மரை ராஜ்யசபா கேட்டவர் என்பதற்காக ஒரு தர்மருக்காக தர்மம் தவறி நடந்தீர்களே, இது நியாயமா? அதன் விளைவுதான் இன்று ஒட்டுமொத்த முக்குலத்தோர்களும் எடப்பாடி பழனிசாமி இரட்டையிலை சின்னத்தையே ஒதுக்கி தள்ளுகிறார்களே. ராமநாதபுரம் மாவட்டம் 1977ஆம் ஆண்டு கச்சத்தீவு பிரச்சனையும் மீறி இரட்டையிலை வெற்றி பெற்ற இடம். அங்கு இன்று இரட்டைலையின் இடம் மக்களவைத் தேர்தலில் ஒரு 9%, ஒரு 9%. அது ஒரு கான்ட்ராக்டர் முக்குலத்தோரை சேர்ந்த வசதியானவர் போட்டதனால்தான் அந்த 9% அது வந்து, அல்லது அது கூட இன்னைக்கு வராத ஒரு சூழ்நிலை ஆயிருக்கும். தேனி மிக மோசமாக தோல்வி அடையும் போது கூட பெரிய குளத்தில் கொஞ்சம் ஓட்டுல தான் ரெட்டையில தோத்துது. கூடலூர் ராமசாமி PTR பழனிராஜனை 2 லட்சம் ஓட்டுகளுக்கு மேல் மிகப்பெரிய ஒரு ஜமீன்தார் குடும்பத்தில் வந்தவர், முன்னாள் முதலமைச்சரின் குடும்பத்தைச் சேர்ந்த PTR Palanivel ராஜனை 2 லட்சம் ஓட்டுக்கு மேல் கூடலூர் ராமசாமி ரெட்டலையில் தோல்வி அடைய செய்த இடம். அந்த பகுதி இன்றைக்கு தேனி மக்கள் தொகுதியாக இருக்கிறது. அந்த பெரிய குளமாக இருந்தது. வெறும் 13% வாக்குகள் தான் ரெட்டலைக்கு.
இல்ல சார், என்னதான் சொன்னாலும் இப்ப தோல்வி குறித்து ஆராயிறாருல்ல, இதுதான் இஷ்யூன்னா நிர்வாகிகள் எல்லாம் சொல்லியிருப்பாங்கல்ல.
நிர்வாகிகள் சொல்ல மாட்டாங்க. அவங்க எடப்பாடி பழனிசாமி அந்த பதவியை கொடுத்திருக்காப்புல, இன்னும் அதற்கான காலம் வரும், பதவியை தூக்கி போட்டுட்டு போகக்கூடிய காலமும் வரும், பொறுத்திருந்து பாருங்க.
பதவியை தூக்கி போடுற காலம் வருமா?
அதிமுக நிர்வாகிகள் எடப்பாடி தலைமையில் இந்த பதவி எங்களுக்கு வேண்டாம் என்று தூக்கி போடக்கூடிய காலம் இன்னும் 20 மாதங்களுக்குள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. தேனியில் 13% வாக்கு பிரேமலதா அம்மையாரின் தெலுங்கு தாய்மொழி மக்களால் தான் கிடைத்தது. ரெட்டையை வாழ வைத்த பிரமலை கள்ளர்கள் வெளியேறிவிட்டார்கள் என்பதைத்தான் நான் இங்கு பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். சோ இந்த தோல்வி சின்னமாகிவிட்ட இரட்டை இலை பல சமூகங்களுக்கு நான் பெனிபிஷரி சின்னமாகிவிட்ட இரட்டை இலை இந்த சமூகங்களால் புறக்கணிக்கப்படுகிறது. இன்றும் நம்மளுடைய பேச்சால் விழிப்புணர்ச்சி அடைந்த சமூகங்கள் மேலும் புறக்கணிப்பார்கள். அரசியலில் ஜனநாயக நெறிமுறைப்படி நான் என் கருத்துக்களை முன்வைக்கிறேன். நீங்களும் ஜனநாயக நெறிமுறைப்படி ரவீந்திரன் துரைசாமிக்கு எதிராக உங்கள் கருத்துக்களை முன்வைக்கலாம், வரவேற்கிறேன். ஏன் எனக்கு எதிராகத்தான் நியூஸ் தொலைக்காட்சியில் ட்ரால் பண்ணினீர்களே அரசியல் விமர்சகர்களின் அட்ராசிட்டிஸ் என்று. செய்யுங்கள், ஜனநாயகத்தில் நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் 9176372367 என்று என் நண்பரை போட்டு அதிமுக IT wing சார்ந்த சகோதரர்களே என்னை டார்ச்சர் பண்ணக்கூடிய அந்த வேலையை செய்யாதீர்கள். ஜனநாயக முறைப்படி என் கருத்துக்களை அணுகுங்கள். நான் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகளை நீங்கள் சரி செய்யுங்கள், நீங்கள் மேம்பட பாருங்கள். ஆனால் உங்களுடைய போக்கு இன்னும் கெட்டு போவேன், எவ்வளவு பந்தயம் என்று நீங்கள் வருகிறீர்கள். இது ரெட்டைலையின் மவுசை மிக மிக மோசமாக்கிவிடும். இப்பொழுதே ரெட்டைலை வந்து அருந்ததியர்களிடமே ரெட்டைலை தன்னுடைய மவுசை இழந்து விட்டது. அருந்ததியர் சகோதரரிடமே ரெட்டேலை தன் மவுசை இழந்து விட்டது. இடஒதுக்கீடு பிரச்சனையில் வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதராஜ குலம், மீனவர், ஆண்டி பண்டாரம், ஜங்கம் போன்ற சமூகங்களுக்கு அநீதி இழைத்தீர்கள். இந்த சமூகம் தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை மறந்து தங்களுக்கு கல்வி வேலை வாய்ப்பில் தங்கள் பிள்ளைகளுக்கு பாதகத்தை ஏற்படுத்திய இரட்டைலையை பாதக செயலை மறந்து இரட்டைலைக்காக வாக்களிப்பார் என்று எப்படி நீங்கள் எதிர்பார்க்க முடியும்? ஆக இப்பொழுது மக்கள் வாக்களிப்பது ஜெயலலிதா அம்மையார் இறந்த பிறகு எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கைகளுக்காக வாக்களிக்கிறார். அவர் ஓபிஎஸ்ஐ நீக்கியது ஒட்டுமொத்த அதிமுகவில் ஜாதி கடந்து வடதமிழகத்தில் பறையர் சமூகம் என்றாலும் சரி, முதலியார் சமூகம் என்றாலும் சரி, ஓபிஎஸ் பின்னால் நிற்கிறார்களோ இல்லையோ, ஓபிஎஸ் இழைத்தது அநீதி என்பதை எப்பொழுதும் என்னிடம் கூறுகிறார்கள். என் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஜிம்மில் உள்ள ஜிம் இன்ஸ்ட்ரக்டர் எப்ப பார்த்தாலும் ஒரு அட்டவணை பிரிவு பறையர் சமூகம் சேர்ந்த சகோதரர் ஓபிஎஸ் இழைத்த அநீதியைத்தான் பேசுகிறார். ஜெயங்கொண்டத்தில் இருந்து ஒரு வன்னியர் சகோதரர் 10.5 கொடுத்தார் என்று பழைய இரட்டைலை என்று எங்கள் அப்பா ஓட்டு போடுகிறார். எனக்கு ஓபிஎஸ் இழைத்த அநீதியை என்னால் தாங்க முடியவில்லை சார், நீங்கள் பேசுங்கள் என்று கூறுகிறார். இப்படி ஒரு ஆட்டோ டிரைவர் முதலியார் சமூகத்தை சேர்ந்தவர் சார், அவருக்கு கிடைச்சது மிகப்பெரிய அநீதி சார். ஆக நீங்கள் அபகரிப்பும் எண்ணத்தில் ஓபிஎஸ்ஐ நீக்கியது அனைத்து சமூகங்களிடம் எடப்பாடி பழனிசாமியின் சொல்வாக்கை அதள பாதாளத்தில் கொண்டு போய்விட்டது. அடுத்தபடியா நீங்க கொடுத்த 10.5 அதோட விளைவு முக்குலத்தோர் உங்களுக்கு எதிராக போய்விட்டார்கள். நான் கூறக்கூடிய இந்த வண்ணார், நாவிதர் போன்ற சகோதரர்கள் உங்களை முதலில் புரியாமல் இருந்தார்கள். ரவீந்திரன் துரைசாமி ஏற்படுத்திய விழிப்புணர்ச்சியில் அவர்களும் புரிந்து கொண்டார்கள். ஆனால் தங்களுக்கு மட்டும் ஒரு தனித்தன்மை, தனித்துவத்தை எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் கொடுத்து விட்டார்கள் என்று உங்களுக்கு விழுந்த 20 வாக்குகளில் 8 வாக்கு 40% வாக்கு, இன்னும் சொல்ல போனா 45% வாக்குன்னு என் தம்பி கண்ணன் சொல்றாப்ல, 40% குறையாத வாக்குகள், 20க்கு 8 வாக்குகள் உங்களுக்கு வந்து இன்னைக்கு கிடைச்சிருக்குதுன்னா அது வந்து ரெட்டலைக்காக வன்னியர்கள் போடவில்லை. கருணாநிதியே வாழ வைத்தவர்கள் வன்னியர்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் மீறி 1977 வடதமிழகத்தில் திமுக கழகம் வெற்றி பெற காரணம் வன்னியர் சமூகம், பறையர் சமூகம் தான் எம்ஜிஆர் வெற்றிக்கு காரணமாக இருந்தார்கள். நான் உடைத்து மனச்சாட்சிப்படி நியாயத்தை தரவுகளின் அடிப்படையில் பேச தயங்காதவன். அந்த உதயசூரியன் சமூகமான வன்னியர் சமூகம் இன்று 10.5க்காக உங்களுக்கு வந்திருக்கிறார்களே தவிர ரெட்டலையின் மவுசோ ரெட்டலையின் வேல்யூவோ அல்ல. இதனை எடப்பாடி பழனிசாமி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அவருக்கு தெரியும். ஆனால் தெரியாதது போல் இன்னும் ரெட்டலையை வச்சு 4 ஓட்டு வராதா என்று அவர் ஆசைப்படுகிறார். ரெட்டலைக்காக ஒரு ஓட்டு உங்களுக்கு போட்டாருன்னு சொன்னா என்னோட பார்வையில முத்தரையர் சமூகம் மட்டும் உங்களுக்கு போட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. நான் கூர்ந்து பார்த்ததுல சிவகங்கையில கொஞ்சம் ஓட்டு போட்டிருக்காங்க, ராமநாதபுரத்துல திருச்சுழியில போட்டிருக்காங்க. இப்படி நாம் செக்மெண்ட் வைஸ் பார்க்கும்போது என் தம்பி ஜெயந்தன் அம்பலம் எடுத்து கொடுத்த அந்த புள்ளி வரத்தை பார்க்கும்போது முத்தரையர்கள் ஒரு 4-5 தொகுதியில உங்களுக்கு ரெட்டலைக்காக ஓட்டு போட்டு உங்க டெபாசிட்டை காப்பாத்திருக்காங்க. மற்ற சமூகங்கள்லாம் இது நமக்கு பலனளிக்கக்கூடிய கட்சியா பலனளிக்காத கட்சியா என்று பார்த்து beneficiary non beneficiary caste, 1 year beneficiary caste of ADMK Edappadi Palaniswami, Paraiyar Sengunthar non beneficiary caste of Edappadi Palaniswami என்று அவர்கள் அலர்ட் ஆகிவிட்டார்கள், விழிப்புணர்ந்து விட்டார்கள். நீங்கள் தேனியில் ரெட்டலை என்று பேசி எந்த பிரச்சனையும் எந்த பலனும் வரப்போவதில்லை. ரெட்டலை உங்கள் கையில் இருப்பது கட்சி உடையவில்லை, எடப்பாடி தான் கட்சிங்கிறதுக்கு இருக்குமே தவிர மற்றபடி ரெட்டலையின் பயன்பாடு நம் ஜாதிக்கு இல்லை. இது மக்கள் திலகம் மகத்தான மாமனிதர், சமூக நீதியை தமிழ் மண்ணில் நிறுவியவர், முத்தரையருக்கு முதலில் அமைச்சரை வழங்கி கொடுத்திய மாமனிதர், யாதவர்களை அமைச்சராக்கியவர், உடையார்களை அமைச்சராக்கியவர், அட்டவணை பிரிவில் அனைத்து சமூகத்தினையும் அமைச்சராக்கியவர், இந்து மீனவர் கலைமணியை அமைச்சராக்கியவர், ராகவானந்தம் யாதவரை அமைச்சராக்கியவர். ஏன் 10,000 தமிழக கிராமங்களில் 2000 கிராமங்களில் அட்டவணை பிரிவு மக்களை வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசராக படித்தவர்களை ஆக்கி மிகப்பெரிய சமூக புரட்சியை செய்த மகத்தான மாமனிதர், தெருக்களில் ஜாதி பெயரை நீக்கியவர். இன்னும் அவர் சமூக நீதிக்காக செய்த மகத்தான தொண்டு அளப்பரியது. அந்த மாமனிதனின் சின்னமான ரெட்டலையில் அந்த அட்டவணை பிரிவு சகோதரர்கள் என்றாலும் சரி, அருந்ததியர் பறையர் சகோதரர்கள் என்றாலும் சரி, அரவணைத்துக் கொண்டு அந்த மாமனிதனுக்கு வெற்றியை கொடுத்தார்கள் என்றால் அதில் நியாயம் இருக்கிறது, தர்மம் இருக்கிறது. அவர்கள் எம்ஜிஆரால் பலனடைந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள், பெனிபிஷரி காஸ்ட். ஆனால் இப்பொழுது உங்கள் கையில் இருக்கக்கூடிய ரெட்டலையால் ஒரு சிலரின் ஜாதி ஆணவம் தான் அங்கு நிற்கிறது. பிசியில் கை வைக்காத அளவுக்கு நாங்கள் பார்த்து கொண்டோமே என்று அவர்கள் ஜாதி ஆணவத்தில் பேசக்கூடிய அளவு தன்மைதான் இன்று தமிழ் மண்ணில் வளர்ந்திருக்கிறது. நான் ஜாதியை பற்றி பேசுகிறேன் என்றெல்லாம் என்னை குற்றம் சாட்டுகிறார்கள். நான் உண்மையை பேசுகிறேன், நியாயத்தை பேசுகிறேன். பாபா சாஹேப் பீம்ராவ் அம்பேத்கர் சொல்வார், if justice is on your side, you need not blink at any point of time, certainly we win the war என்று பாபா சாஹேப் பீம்ராவ் அம்பேத்கர் சொல்வார். நியாயம் என் பக்கம் இருக்கிறது. சமூக நீதி பார்வையில் நான் உண்மையை நியாயத்தை பேசுகிறேன். நீங்க உங்கள் நடவடிக்கைகள் தான் உங்களுக்கு நஷ்டத்தையும் லாபத்தையும் கொடுத்திருக்கிறது. அதில் நீங்கள் லாபம் அடைந்த ஒரே இடம் 10.5. அது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தில் லாபத்தை அடைந்திருக்கிறீர்கள். ஏன் மாம்பழம் சின்னத்தை 9 தொகுதிகளில் 3வது இடத்திற்கு, அது கூட ஒரு நண்பர் சொன்னார், இது கள்ளக்குறிச்சியில் 4வது இடம் போய்விட்டது என்று. எனிவே, அந்த அளவுக்கு நீங்கள் அனுப்பக்கூடிய அளவுக்கு 10.5 அந்த சமுதாயம் உங்களை அரவணைத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் அதன் விளைவு பிற சமூகங்கள் உங்களால் தங்களுக்கு பயன் இல்லை, எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று இவர் செயல்படக்கூடிய ஒரு முதல்வர் என்று உங்களை முடிவு செய்திருக்கிறார்கள். ஆக மீண்டும் தங்களுக்கு உங்களால் எந்த பலனும் இல்லை என்று கருதக்கூடிய சமூகங்கள் உங்களை உங்கள் இரட்டையிலேயே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதுதான் ஐயா எடப்பாடி பழனிசாமியின் நிலைமை. பட் அவர் என்ன நினைக்கிறாரு, 20% வந்துட்டோம், 19ஓட 1% அதிகம். ஆனா 20% வந்திருக்கீங்கன்னா சென்னை எடுத்துக்கிடுங்க, 10% இடஒதுக்கீட்டுல பிராமணர்கள் விஷயத்துல நீங்க நேர்மையா இருக்கல. ஒரு சில பிராமணர்கள் உங்களுக்கு ஆதரவுக்காக வந்தாலும் கூட நீங்க நேர்மையா இருக்கலன்னு ஒட்டுமொத்த பிராமணர்கள்ல பெரும்பகுதி தெரிஞ்சனால தென் சென்னையில 3வது போயிட்டீங்க. மத்திய சென்னையில எம்ஜிஆர் ஆதரித்த புறமொழியாளர்கள் பாஜக பக்கம் போயிட்டாங்க. வட சென்னையில ஒரு நல்ல பவர்ஃபுல் கேண்டிடேட்டை போட்டு ஏதோ ஓரளவு நல்ல வாக்க வட சென்னையில எடுத்துட்டீங்க. சென்னையில 2 இடத்துல நீங்க கீழே போயிட்டீங்க. சென்னை சுற்று வட்டாரத்துல திருவள்ளூர் போன்ற இடங்கள்ல கீழே போயிட்டீங்க. தேமுதிகவுக்கு உங்களால ஓட்டை டிரான்ஸ்பர் பண்ணி கொடுக்க முடியல. பிரேமலதா அம்மையாருக்கு நன்றாகவே தெரியும் உங்க ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி ரொம்ப வீக்கா இருக்குன்னு. கடலூர்ல உங்களுக்கு ஓட் டிரான்ஸ்பர் பண்ணி கொடுக்க முடியல. தென் விருதுநகர்ல எடுத்த ஓட்டு தேமுதிகவே எடுத்த ஓட்டை தவிர, விஜயகாந்த் சிம்பதி ஓட்டை தவிர உங்க ஓட்டல்ல. இன்னைக்கு நீங்க 20% எடுத்திருக்கீங்கன்னா இதுலயும் உங்களுக்கு எதிர்பாராத விதமா விஜயகாந்த் சிம்பதியில கொஞ்சம் தெலுங்கு தாய்மொழி மக்களும் ஏழை எளிய மக்கள் ஓட்டு வந்ததுனாலதான் கொஞ்சம் கூட வந்திருக்கு, அல்லது அது கூட கொஞ்சம் குறைவாதான் வந்திருக்கும். ஆனால் நீங்க வந்து விடாப்பிடியாட்டு உறுதியாட்டு நீங்க யாரு கூடயும் காம்ப்ரமைஸ் இல்லைன்னு நீங்க இருக்கிறீங்க. பாஜக கூட்டணி போறதும் போறாது உங்க விருப்பம், அதுக்குள்ள நான் உங்களை கம்பல் பண்ண முடியாது. காரணம் 18% கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்களை நீங்க பெருசா நினைக்கிறீங்க. பட் அதிமுகவுல இரட்டை தலைமைங்கிறது ஒற்றை தலைமையானதுல நஷ்டம். இனிமேல் வந்து நீங்க 26ல இந்த மிகப்பெரிய வன்னியர் ஆதரவை எப்படி தக்க வைக்க போறீங்கிறதும் உங்களுக்கு ஒரு பெரிய சேலஞ்ச் வருது.
ஒரு 6 பேர் போனாங்களே, அதுக்கப்புறம் அந்த மேட்டர் அப்படியே ஆஃப் ஆயிடுச்சுங்களா சார்?
6 பேர் மேட்டர்ல நான் சொன்னேன், அது நீர் பூத்த நெருப்பா தான் இருக்கும், 26 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி தான் அது வெடிக்கும்னு சொன்னேன். இது இழுத்துக்கிட்டே தான் இருக்கும்னு எல்லா விவாதங்கள்லயும் சொன்னேன். ஜவ்வா இழுக்கும், நீங்களும் நானும் பேசிட்டு இருக்கலாம் ஷியாமண்ணே, இன்னும் 20 மாசம் பேசலாம்னு தான் ஷியாமண்ணன் கிட்ட சொன்னேன். இதே தான் நான் எல்லா விவாதங்கள்லையும் இது முடிவுக்கு வராது. அந்த தேர்தல் வரும்போதுதான் பிரசவ வைராக்கியங்கிற மாதிரி அந்த தேர்தல் வரும்போதுதான் அவங்களுக்கு அந்த கோபமும் நம்ம ஆற்றாமையும் நம்ம தோல்வி அடைஞ்சு விடுமோங்கிறது அதிமுக இருக்கவங்களுக்கு வரும். நான் சொன்னோம்ல, ரெட்டலையே தூக்கி போட்டுட்டு போகக்கூடிய நிலைமை வரும், ரெட்டலையே தோல்வி சின்னம் தேவையில்லைன்னு சொல்லக்கூடிய நிலைமை வரும்னு சொன்னோம் இல்லையா? அதற்கு இன்னும் 20 மாத காலகட்டங்கள் இருக்குது. அந்த காலகட்டத்துலதான் அதை நாம எதிர்பார்க்க முடியும். இப்பொழுது இந்த அமைதி பேச்சுகள், எடப்பாடி பழனிசாமியின் மறுப்பு, யாரையும் சேர்க்க மாட்டேன் என்ற உறுதியாக நிற்பது, சேர்த்தால் தன் தலைமையின் தன்மை போய்விடும் என்று நிற்பது, இதெல்லாம் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அந்த 26 மார்ச் அந்த டைம்ல தான் வந்து எடப்பாடிக்குள்ள அந்த மிகப்பெரிய சிக்கலும் சிரமும் வரும். அதுவரை அதற்கான அந்த காரண காரியங்கள் நீர் பூத்த நெருப்பா அப்படி கலந்து சுழன்றுட்டு தானே இருக்குமே தவிர அது கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிக்கிறது வந்து 25ஆம் ஆண்டு இறுதியிலும் 26ஆம் ஆண்டு ஆரம்பத்தில் அந்த சட்டமன்ற தேர்தல் வரக்கூடிய காலகட்டத்துல தான் எதுவுமே எடப்பாடி கையில இருக்கிற ரெட்டலையை வச்சு வெற்றி பெற முடியாதுன்னு கொங்கு மண்டலத்திலே வந்து கொங்கு வேளாளர் வேட்பாளர்களை வந்து பரிதவிக்கக்கூடிய சூழலை வந்துடும். தென் மண்டலத்துல டெபாசிட்டே கிடைக்காதுன்னு வந்துடும். கூட்டணி போகக்கூடிய கட்சிகளும் எடப்பாடியை நம்பி கூட்டணி கிடைக்காதுன்னு ஆயிப்போகும். பாருங்க, நாம் தமிழர் சீமான் அவர் வந்து அதிமுக ஜனநாயக நெறிமுறையில் நடத்த ஒரு போராட்டத்துக்காக போய் அவருடைய ஆதரவாளர்கள் அவருடைய கட்சி இரண்டாம் கட்ட தலைவர்கள் வைத்து ஆதரவு கொடுத்தார். தனக்கு வாக்களிக்கணும்னு கேட்டுக்கிட்டாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு vote transferring capacity, seat controlling capacity, ஈர்ப்பு சக்தி இல்லாத சூழ்நிலையில் என்ன ஆச்சு? நம்ம சொன்னோம் இல்லையா, 1 year நான் 1 இயர் போலரைசேஷன் ஆகும்னு சொன்னோம். 57 பூத்துல பாமக அதிக ஓட்டு, 57 பூத்துல பாமக அதிக ஓட்டு. அப்ப காசு, பணம், மூட்டை, அரிசி எல்லாத்தையும் தாண்டி வேற ஏதோ அங்க இருக்குது இல்லையா? அப்போ அட்டவணை பிரிவு பறையர் சமூக பூத்துகள்ல பிரச்சாரமே மற்றவங்க பண்ண முடியல. சீமான் நிலைமை ஏற்கனவே எடுத்த ஓட்டோட 1% வாக்கு தான்ங்கிறவள ஆயிப்போச்சு. ஒரு பிரபல நடிகர் வந்து கள்ளச்சாராயத்தை எல்லாம் அதை அங்க பெருசா நினைச்சு அவருடைய ஆலோசகர்கள் தவறா வழி நடத்தி அதெல்லாம் பெரிய இஷ்யூ ஆக்குனாங்க. எந்த இம்பாக்டும் அதுக்கு இல்ல. அங்க வந்து 1 year நான் 1 இயர் போலரைசேஷன் ஆயிட்டு. அப்போ இந்த இடத்தை வந்து கோட்டை விட்டது யாரு? வடதமிழ அரசியல் வந்து இந்தியா அலையன்ஸ் வர்சஸ் என்டிஏன்னு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை நோக்கி போகுது. நீ 8% வாக்கு வட தமிழகத்துல இருந்து பெற்று, வட தமிழகத்துல அது 35, விழுப்புரம் 35, சிதம்பரம் 35, சேலம் 38, கள்ளக்குறிச்சி 40ன்னு பெரிய லெவல்ல நீங்க எடுத்த வாக்கு எடுத்த இடத்துல மூணாவது பேருமோன்னு களத்துக்குள்ளே போகல. அதோட விளைவு இன்னைக்கு என்ன ஆக போகுது? அன்புமணி ராமதாஸ் இன்னைக்கு 10.5 பற்றி திமுக கழக தலைவர் மு க ஸ்டாலினுக்கு எதிராக மிக கடுமையா பேசுறாரு. அதே வேளையில என்டிஏல மோடிக்காக மிக பெரிய அளவுக்கு முட்டு கொடுக்கிறாரு. நம்ம அதை பார்த்தோம், அதை வரவேற்கிறேன் நான். சோ இந்த ஒரு சிச்சுவேஷனை எடப்பாடி பழனிசாமி அந்த களத்தை விட்டு வெளியே போனது வந்து உருவாக்கிட்டு, சீமானுக்கு வந்து தலைக்கு வந்தது தலைப்பாயோட போச்சுங்கிற மாதிரி எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லைங்கிறது பொது தேர்தலுக்கு முன்ன இடைத்தேர்தலே புரிஞ்சுக்கிட்டாரு. என்னமே சீமான் வந்து 214 தனிச்சு தான் போவாரு. எடப்பாடியோட நான் பெனிஃபிஷரி காஸ்ட தன் பக்கம் எடுக்க முடியுமான்னு தான் அவரு வியூகம் அமைப்பாரே தவிர எடப்பாடி பழனிசாமிய ஒரு பெரிய தலைவராட்டு ஏத்துக்கூடிய தன்மை இல்ல, அவருக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லைங்கிறது அவருக்கு தெளிவா தெரியுது. டாக்டர் கிருஷ்ணசாமி அவர் வந்து திமுகவுக்கு அப்ளிகேஷன் போட்டு நிற்கிறார். ஆக எடப்பாடி பழனிசாமியால ஒரு கட்சியை பிடிச்சி ரெட்டையில வச்சுக்கிட்டு தனக்குன்னு ஒரு குறிப்பிட்ட தக்க சதவீத டெபாசிட்டுக்கு போராடக்கூடிய ஒரு சதவீத வாக்களை வச்சுக்கிட்டு அப்படியே காலம் தள்ளிட்டு போகணுமே தவிர வெற்றிங்கிறது இனிமேல் எடப்பாடி பழனிசாமி கையில இருக்கக்கூடிய ரெட்டலை பக்கம் வருமாங்கிறது மிகப்பெரிய சந்தேகமா இருக்குது. காரணம், எடப்பாடி பழனிசாமியின் முதலமைச்சராக அவருடைய நடவடிக்கைகளும் மற்றும் கட்சி தலைவராக நடவடிக்கைகளும் பொதுமக்கள் மத்தியில் அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு தன்மையை கொடுக்குது. நான் வந்து ஜாதி அடிப்படையில பேசாதீங்க, ஜெனரலாலே ஒரு நம்பகத்தன்மையற்றவர்னு ஆயிட்டாருங்கிறத ஹைலைட் பண்ணுங்கன்னு கூட எனக்கு ஒரு ஜாதி கடந்து நியாய உணர்வு உள்ளவங்க எல்லாம் சொல்றாங்க. அது நான் ஒண்ணு ஹைலைட் பண்ணாண்டா, மக்களுக்கே அவரை பற்றி பார்க்கும்போது அவங்களுக்கு புரியும். சோ எடப்பாடி பழனிசாமியின் பிடிவாதமும் யாரையும் சேர்க்க மாட்டேன் ஒற்றை தலைமை என்ற அவருடைய போக்கும் அதிமுகவை இன்னும் பலகீனப்படுத்தும், இரட்டை இலையை பலகீனப்படுத்தும் என்பது உறுதி.
சார் நன்றி, வணக்கம் சார்.
நன்றி.